Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்பினேஷனில் நீங்கள் ஒரு முறை வந்து இந்த மாதிரி ரொட்டி சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்போவுமே மறுபடியும் இதே மாதிரி தான் சுடுவீங்க. அதுக்கு நம்ம இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நான் சுட்டு காமிச்சிருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். யாராவது வீடியோக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே போல் வீடியோ வந்து கடைசி மட்டும் பாருங்கள். அது அப்போ தான் நான் வந்து என்னென்ன இந்த பொருள்கள் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த சூப்பர் டேஸ்டி ஹெல்த்தியான இந்த ஒரு ரொட்டி வந்து நான் சுட்டிருக்கேன்னு தெரியும். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக எல்லாம் வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான். இப்போ வந்து நம்ம இது வந்து என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி இது வந்து நம்ம ரெடி பண்ணி இந்த மாவு வந்து ரெடி பண்ணி நம்ம சுடலான்றதை இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப்பில், ஒரு கிண்ணத்தில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மெஷர்மெண்ட் வேணுமோ எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு கேவுரு மாவு, கேழ்வரகு மாவு, மில்லட் ஃப்ளோர். அப்புறமா பார்த்திங்கன்னா ரவை வந்து ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ரொட்டி சுட்டு வரும்போது. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துன்னு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக எள்ளு சேருங்க, சூப்பராக இருக்கும். ருசிக்கேற்ப உப்பு. எள்ளு வந்து ரோஸ்ட் பண்ணி சேருங்க, அப்படியே சேர்க்காதீங்க. நான் வந்து முருங்கைக்கீரை வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து நல்லா வந்து கலக்கி கொடுக்கலாம். எல்லாம் வந்து ஒன்றா சேர்கிற மாதிரி கலக்கி கொடுக்கலாம். கலக்கி கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி தெளித்து தெளித்து நம்ம இது வந்து நல்லா ஒரு அடை மாவு பதத்துக்கு, ரொட்டி மாவு பதத்துக்கு வந்து நம்ம இது வந்து கலக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த எள்ளு போடுறது என்னத்துக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது சாப்பிடும்போது அவ்வளோ வந்து அந்த க்ரன்ச்சினஸ் அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. நீங்கள் ஒரு வாட்டி வந்து இந்த காம்பினேஷனில் நீங்கள் இந்த ரொட்டி சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ரவை எல்லாம் போட்டிருக்கோம், அதனால் ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கலாம். 10 நிமிஷத்துக்கு பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷீட்டில், உங்களுக்கு இந்த ஷீட்டு இல்லைன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ இல்லை ஒரு வாழை இலையிலையோ வச்சு நீங்கள் தட்டிக்கிங்க. நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு உருண்டையாக எடுத்து இப்போ இது வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ஒரு தின்னாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தட்டிக்கலாம். மெல்லிசாக உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தட்டிக்கிங்க.
இப்போ தட்டி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி வந்து தவா வந்து சுட பண்ண வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ மெலிசாக வந்து தட்டியிருக்கேன். தவா வந்து சுட பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இது போடலாம். இந்த ஷீட்டினுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது சூடானதும் அது அப்படியே வந்து பிரிஞ்சு வந்துடும், ஒட்டவே ஒட்டாது. இது வந்து ரீயூசபிள். எல்லா கடைகளிலும் கிடைக்கிது. நீங்கள் ஆன்லைனில் கூட கிடைக்கிது. நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்கும். இது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸாக யூஸ் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது. பாருங்கள், நான் இன்னொன்று தட்டி காமிக்கிறேன். அவ்வளோதான், வெரி ஈஸி. இப்போ வந்து பசங்களுக்கு வந்துட்டு எல்லா மாவும் கலந்து கொடுக்கணுன்னா ஒரு கஷ்டம். கஞ்சி கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. இதில் வந்து இன்னொன்று, நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் நெய் விட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொடுங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு சூப்பராக நல்லா கொஞ்சம், ஏன்னா இதில் வந்துட்டு கேவுரு மாவு, கோதுமை மாவு எல்லாம் கலந்துருக்கும். அதனால் கொஞ்சம் மிதமான தீயில வச்சு நல்லா வேகட்டோன்னு நீங்கள் எடுங்க. பாருங்கள், நம்ம சூப்பராக சுட்டு எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேன். உங்களுக்கு இதுக்கு சைட் டிஷ் என்ன வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites.